அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நாம முருகப்பெருமான் அருள் பெற பாடிய திருப்புகழ் பாடலை பற்றி தான் பார்க்க போறோம். வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஞாபகமா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் சேனல்ல போட்டுக்கிட்டு வர முருகப்பெருமான் வீடியோஸ் நீங்க பார்க்கலாம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அருணகிரிநாதர் முருகனை போற்றி பல திருப்புகழ் பாடல்கள் பாடியிருக்கலாம். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அருள் கிடைக்க நமக்கு கிடைக்க பாடிய திருப்புகழ். இதை திருப்பூர்ல இருக்கும் கொங்கணகிரியில் இடத்துல இருக்கிற சிறிய மலையில் இருக்கும் முருகன் கோவில்ல பாடப்பெற்றது. இந்த திருத்தலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமைன்னு சொல்லப்படுது. நாம எப்ப இறைவனை தேடுறோம்? நமக்கு கஷ்டம் வந்தா இல்ல நமக்கு தேவைகள் ஏதாவது இருந்தாதான் தேடுறோம். ஆனால் இதை விட ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. நம் தேவைகள் நிறைவேற முருகனிடம் முழுசா சரணாகதி அடைவது இல்ல முழு நம்பிக்கையோட சரணாகதி அடைஞ்சிட்டா அப்புறம் நீங்களே அவனை வேணாம்னு விட்டாலும் அவன் உங்களை விட மாட்டான். இது சத்தியம், என் உணர்வு பூர்வமான அனுபவம் இது. அது மட்டும் இல்ல, உங்க தேவைகள் எல்லாம் அவனே நிறைவேற்றி வைப்பான். வாங்க முருகப்பெருமான் அருளை பெற பாடிய திருப்புகழை பார்க்கலாம். ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகல் அற்ற நினைவு அருள்வாயே. அம்போவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தியுனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திரவெளிக்கு வழி அருள்வாயே. தண்டிகை ககனபவசு எண்டிசை மதிக்க வளர் சம்பரம வித்துடனே அருள்வாயே. மண்டலிகிற பகலும் வந்த சுப ரட்சை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கிலுயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பர் அருள் கொண்டு உடலற்ற அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தனென வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே. வாங்க பாடல் பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். ஐந்து கரங்களை உடைய விநாயகரை போன்ற மனமும் ஐந்து புலன்களாகிய சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகியவற்றை விலக்கி அடக்கி விடாமல் வளரும் இரவு பகல் இவை இல்லாமல் போகும் நினைவினை அருள் புரிவாயாக. இந்த பூமியில் பெருகி வளரும் செந்தமிழால் போற்றி உனை அன்புடனே துதிக்க மனநிலையை அருள் புரிவாயாக. நிலை பெற்ற தவநிலை உணர்ச்சியை கொடுத்து உந்தன் அடிமையாகிய நான் முக்தி நிலை பெற வேண்டி சந்திரவெளிக்கு காணும் படியான யோக நிலை மார்க்கத்தை காட்டி அருள் புரிவாயாக. பல்லக்கு, பெருமை, கௌரவம் இவைகளை எட்டு திக்கிலும் உள்ளோரெல்லாம் மதிக்கும்படியாக ஓங்கும் சிறப்பு வகையில் அருள்வாயாக. மாதர்கள் தரும் இன்பமே மிக்க இனிமையான சுகம் என்றிருந்த என் மனம் உன்னை நினைத்த நிலையை அமைதி பெற அருள் புரிவாயாக.
நாட்டுக்காவலர்கள் இரவு பகலும் மக்களை சுபமாக காக்கும் முறைகளை அறிய வேண்டி என்னை வந்தடைந்து கேட்க அவர்களுக்கு அருளும் புத்தியினை நீ எனக்கு அருள்வாயாக. கொங்கு நாட்டில் உயிர் மீளப் பெற்று வளர்ந்த தென்கரை நாட்டில் சிவபெருமான் அருள் பெற்று முதலை உண்ட பாலனது உடலில் உடலில் மீண்டும் உயிர் பொருந்திய ரகசிய பொருளை எனக்கு அருள் புரிவாயாக. யானை முகப் பெருமானுக்கு இளையவனாம் கந்தன் என்ற வெற்றி புகழ் பெற்ற கொங்கணகிரி என்னும் மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.